Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டீ கடையிலெல்லாம் முறுமுறுன்னு உள்ள சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு டீ கடை மைதா மாவு கேக், அது டீ கடை கஜாடான்னு கூட சொல்லுவாங்க. அந்த ரெசிபி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஆஸ் யூஸ்வலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ஸ் வச்சு நம்ம பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டீ கடை கஜாடா செய்யறதுக்கு தேவையான பொருள்கள்: 250 கிராம் மைதா, 125 கிராம் சர்க்கரை, 3 ஏலக்காய், 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை, ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு, 2 முட்டை, 3 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்கு முன்னே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு முறை வாட்ச் பண்ணுறாங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட் உடனே உடனே தெரியப்படுத்துங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சர்க்கரையும் ஏலக்காயும் நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த முட்டையை உடச்சி இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். 2 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நான் கலந்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம மிக்சியில் பொடி பண்ணின சர்க்கரை ஏலக்காய் தூளை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா நுரைச்சி வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இது 2 முட்டை கொஞ்சம் சர்க்கரைங்கிறதுனால தான் நம்ம இப்படியே விஸ்க்லேயே கலந்துட்டோம். உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக வர்ற வரைக்கும் கலந்துக்கோங்க. முடியல அப்படின்னா நீங்கள் சின்ன மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ மாவு பிசையறதுக்கு நான் வேறு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்ச 250 கிராம் மைதாவை சேர்த்துக்கலாம். அதில் ரவையை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை சோடா உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு முறை நல்லா கலந்து கொடுங்க. மாவை நல்லா ஒரு முறை இப்படி கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த எண்ணெயை விட்டு நல்லா பிசையலாம். நல்லா ஒரு முறை இப்படி நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா இப்படி பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாவு நல்லா பிசைகிறதுல தான் நல்ல ஒரு பக்குவம் கிடைக்கும். கொஞ்ச நேரம் நல்லா பிசைஞ்சிட்டே இருக்கணும். ஒரு 8 நிமிஷம் போல் ஆச்சு எனக்கு பிசைகிறதுக்கு. இப்படி நல்லா கைவிடாமல் பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சா இந்த பக்குவத்துக்கு வரணும். அப்போ தான் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கேக்கும். வெளியில் மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, சர்க்கரையும் முட்டையும் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையை இதில் விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கலந்து விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் நல்லா கலந்து ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா அந்த பதத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும்.
பாருங்கள், நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்த்துல. நம்ம எண்ணெயை விட்டு நல்லா கையிலேயே மசிச்சு பிசைஞ்சதுக்கு பிறகு முட்டையும் சர்க்கரையும் போட்டதுனால நல்லா இலக்கமாயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருக்கு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி லைட்டாக பிசைஞ்சிக்கோங்க. இதை அப்படியே நல்லா பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும். நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 ட்ராப் எண்ணெய் விட்டு மாவை நல்லா இப்படி பிசைஞ்சு கொடுங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சு விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு கொடுப்போம். உங்களுக்கு மாவு கஜாடா செய்யறதுக்கு ரெடி ஆகிடும். இது நல்லா ஒரு மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. பாருங்கள், நம்முடைய மாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாவை இப்படி எடுத்து நம்ம கைகளில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் இதை விட சின்னதாவா பெருசாவா? இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த கேக் அளவுக்கு நம்ம ஒரு மீடியம் சைஸில் இப்படி பிடிச்சிட்டோம். இந்த கார்னர் கட் பண்ணிக்கலாம். கார்னரை கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்படி மீதி உள்ள மாவையும் நம்ம இந்த ஷேப்க்கு நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸில் போட்டுட்டோம்னா உங்களுக்கு நல்ல கேக் வந்து நல்லா எல்லா பக்கமும் வேகும். ரொம்ப பெருசாக எடுத்தோம்னா கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி லேசாக ஒரு இம்ப்ரெஷன் மட்டும் கொடுங்க. ரொம்ப கட் பண்ண வேண்டாம். அது அப்போ உங்களுக்கு அது கேக் வெடித்து வரக்கு வசதியாக இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நாம் எடுத்த மெஷர்மெண்ட்டுக்கு நமக்கு ஒரு 7 பீஸ் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம சாதாரணமாக காய வைக்கிற மாதிரி இல்லாமல் ஒரு 50% ஆயில் காய வச்சாலே போதும். அப்போ தான் அது நல்லா மெதுவாக வேகும் பொழுது தான் நல்லா கலர் மாறி நல்லா முறுமுறுன்னு வரும். இப்படி ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட கஜாடா நல்லா வெந்து மேலே பொங்கி வரும். இப்போ போட்ட உடனே உள்ளே போயிடுச்சு இல்லையா, அது வெந்த பிறகு அது மேலே எலும்பி வரும்பொழுது நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதை அட்ஜஸ்ட் மட்டும் பண்ணி விடுறேன். நம்ம போட்டதுக்கு உங்களுக்கு நல்லா அப்படியே நல்லா மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இது கொஞ்சம் சைஸ் பெருசாக போடுறதுனால நல்லா வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். வெந்து அதுவாக மேலே எழும்பி வரும். அப்போ திருப்பி விட்டால் போதும். இந்த கன்சிஸ்டன்சி நம்ம தனியாக மாவை பிசைஞ்சு எக் பீட் பண்ணதெல்லாம் ஊற்றி பிசையும் பொழுது தான் உங்களுக்கு சூப்பராக வரும். எல்லாமே ஒன்று போல் கலந்து போட்டு அது ஒரு போண்டா மாதிரியான ஒரு கொழகொழப்பு கண்டிப்பாக வரும். பாருங்கள், நல்லா பிளவாக நல்லா அப்படியே வாய் பிளந்து அழகாக வெந்து வருது. இதை நம்ம அப்படியே திருப்பி விடலாம். பாருங்கள், அருமையான கலரில் வந்திருக்கு. அதே போல் இதையும் நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்த பிறகு எடுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இங்க பாருங்கள், டீ கடைகள்லாம் கிடைக்கும்ல, நல்லா வெடித்த மாதிரி நல்லா வெளியில் மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இது நம்ம ஆறின பிறகு இன்னும் வெளியில் கிறிஸ்பாக ஆகிடும். இப்போ கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா எண்ணெயெல்லாம் வடிய விட்டுட்டு எடுத்து போட்டுடலாம். அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துடலாம். அடுத்த கேக்குகளையும் நம்ம இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா பீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் இதுக்கு இடம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். ஸ்டவ்வை இதை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யும் பொழுது தான் உங்களுக்கு நல்லா வெந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஈவனாக சூப்பராக வெந்து வரும். பாருங்கள், எவ்வளோ அழகாக வெடித்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம போட்டதுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். இந்த சைடெல்லாம் கொஞ்சம் கலர் மாறி இருக்கும் பாருங்கள். இதோட ப்ராசஸே நீங்கள் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு செய்யும் பொழுது தான் நல்லா முறுமுறுவாக கிடைக்கும் நமக்கு. இது 80s kids 90s கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான கேக் இது. இது சின்ன வயசில் இருக்கும்போது ஒன்று பெருசாக இருக்கும், அது நம்மளால் ஃபுல்லாக சாப்பிட முடியாது. இப்போ வரைக்குமே டீ கடைகளில் இது சில ஊர்களெல்லாம் பிரதானமாக இதுதான் இருக்கும். இது ஒன்று சாப்பிட்டு ஒரு டீ குடித்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் மெதுவாக திருப்பி போடுறேன். நல்லா வெந்துடுச்சு. ஒன் சைடு அப்படியே திருப்பி போடலாம். பாருங்கள், எவ்வளோ பஃபியாக வருது. இது முட்டை கேக்குன்னு சொல்லுவாங்க. இது நல்லா வெடித்து வாய் வெடித்து இந்த மாதிரி வர்றதுனால ஆட்டுக்கால் கேக்குன்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லிக்குவாங்க. இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். இது மறுபடியும் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்த உடனே எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதுவும் அருமையாக வெடித்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த கலர் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். இது வெந்த பிறகு நம்ம சூடு ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்கும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நல்ல அருமையான டீக்கடை கஜாடா நம்ம வீட்லேயே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. டீ கடைகள்லாம் பார்க்குறப்ப அதே மாதிரி பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.